ஒிருந்தவர் நிற்பனையுள்ளிருந்த பந்ததை போற நினை யாதவர் தீவை நின்று பொருள் கர்மவினை பயனால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே எப்போதும் இறைவன் சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள் மாபெரும் தவம் செய்பவர்களுக்கு ஈடானவர்கள் இறைவனை எப்போதும் நினைத்து கொண்டே இருப்பவர்கள் அவனின் பேரன்பிலேயே எப்போதும் நிற்கின்றார்கள் பனைமரத்தில் கூடு கட்டி வாழும் பருந்து பனைமரத்தின் பலன்களை அனுபவிக்காமல் அதாவது சுவையான பணம் பழங்களையோ இலைகளையோ பட்டைகளையோ உண்ணாமல் வெளியில் உணவு தேடி அலைகின்றதோ அதுபோலவே இறைவன் அருகில் இருந்தும் இறைவனை நினைக்காமல் இருக்கின்றவர்களுக்கு பேரின்பம் எப்போதும் கிடைப்பதில்லை